தட்டில் இருந்த சோத்துல கையை விட்டு ஒலப்பி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி வச்ச சோறு தான் பெற்றோர்களுக்கு அமுதம்ங்கிறார். பெற்றோர்களுக்கு அமுதமா இருக்கலாம், அதுவும் அம்மாவுக்கு தான் அமுதம், அப்பாவுக்கு அது சொல்ல முடியாது பல பேர் விஷயத்துல. ஆனால் எல்லோருக்குமே அமுதமாக இருக்குமா? பழச்சுவையா அமுதமா? அரிதற்கு அரிது, தெரிஞ்சுக்கிறது கஷ்டமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படிம்பார் சுஜாதா. அறிவு இல்லை, அரிது, கஷ்டம். அமுதன எளிதன சில பேருக்கு சிம்பிள், இவ்வளவுதாங்க அப்படிம்பா. திருப்பதிக்கு போனேங்க, 2 மணி நேரம் தரிசனம் முடிச்சிட்டேன். அப்படியா? நாங்கள் அத்தனை ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனோம், அதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் தர்ம தரிசனத்துல 2 மணி நேரம் ஆயிடுச்சா, அவ்வளோதானா? இந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி சிலருக்கு எளிது, சிலருக்கு அரிது. யாருக்கு எளிது, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? சிலருக்கு உணர்வது கஷ்டம், சிலருக்கு உணர்வது ஈஸி. என்ன தகுதி தெரியாது. இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே. இதுதான் அவனோட உருவம். எக்ஸாக்டா சொல்ல முடியுமா? தெரியாது. இதுதான் சிவலிங்கம்னு சொன்னா ஒருத்தர் சின்டெக்ஸ் டேங்கை பார்த்துட்டு கேட்கிறார், இது சிவலிங்கமா? அதுலயே பலவேறு விதமான வடிவ வேறுபாடுகள் இருக்கு. கொடுமுடி மகுடேஸ்வர் கோயில்ல சிவலிங்கம் சிறுசா இருக்கும், ஆமா. பவானில கொஞ்சம் பெருசா இருக்கும், கரூர்ல பெருசா இருக்கும், கொடுமுடியில ரொம்ப சின்னதாக தான் இருப்பார். நீங்க தலையை குனிஞ்சு பார்க்கணும். மகுடத்தை அணிந்து கொண்டால் தலை கொஞ்சம் குனிந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான்னு தெரியல. ராஜாவா இருந்தா பணிவோடு தலை குனிந்து இருக்க வேண்டும், மகுடம் அணிந்தவன் ராஜா இல்லையா? அப்போ இது அவன் திருவுரு, இவனோட உருவம் இதுதான்னு சொல்ல முடியாது. லிங்க வடிவத்துல இருக்கிறான், உருவம் கிடையாது. பெருமாளுக்கு உருவம் இருக்கு, முகம் இருக்கு. சிவபெருமானுக்கு முகம் இல்லை. ஆனால் நாமக்கல் நரசிம்மர் கோயில்ல சிவபெருமானுக்கு முகம் இருக்கு. நரசிம்மர் கோயிலுக்குள்ள இருக்கிற சிவபெருமான் 2 இடத்துல இருக்கிறார். உள்ளேயே நரசிம்மர் பக்கத்திலேயே இருக்கிறார், நரசிம்மருக்கு கொஞ்சம் தள்ளியும் இருக்கார் சிவபெருமான். இது அவன் திருவுரு, இவன் அவன், இவன் தான் அவன். நீங்க அசஸ் பண்ணவே முடியாது. அப்படி நீங்க மதிப்பீடு செஞ்சீங்கன்னா உங்க பார்வையில அவன், அவ்வளவுதான். அதற்காக அவன்தான் இவன் என்று மதிப்பீடு செய்ய முடியாது. நம்ம பார்க்கிறோம்ல, எத்தனை கோணம் எத்தனை பார்வை அப்படிம்பார் ஜெயகாந்தன். சில நேரங்களில் சில மனிதர்கள் தவறு செய்கிறவர்களே தண்டிக்கப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறவர்களே மன்னிக்கவும் படுகிறார்கள், மன்னிக்கிறவர்களே மன்னிக்கவும் படுகிறார்கள் அப்படிங்கிறது பைபிள். எனவே இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே தெரியாது. மது வளர் பொழில் சூழ் உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உத்தரகோச மங்கை எங்க இருக்கு? ராமநாதபுரம் மாவட்டத்துல பரமக்குடி பக்கத்துல இருக்குது. உத்தரகோச மங்கை ஆதி கோயில்.
ராவணனுடைய மனைவியான மண்டோதரி வழிபட்ட இடம் அந்த கோயில் உத்தரகோச மங்கை. அங்க இருக்கிறவன் சிவபெருமான். மாணிக்கவாசகர் அங்க போயிருக்கார். அது அவருக்கு அந்த கோயில் ரொம்ப பிடிச்சது. திருப்பெருந்துறை புதுக்கோட்டை பக்கத்துல ஆவுடையார் கோயில், அதுவும் இவருக்கு பிடிச்சது. ரெண்டு கோயிலையும் சொல்றார். உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறு அது கேட்போம். எது எங்களுக்கான வாழ்க்கை வழி, நாங்க எப்படி வாழ்றது, எங்களுக்கு என்ன வேலை, என்ன வேலை செய்யறது, நீதான் அருள் அருள் கூர்ந்து இரக்கம் காட்டி எங்களுக்கு வழிகாட்டணும். எங்களுக்கு தெரியாது. குழப்பம், எத்தனை குழப்பம் இருக்கு இல்லையா? பையனுக்கு இந்த பொண்ணை பண்ணிக்கலாமா கல்யாணம், அந்த பொண்ணை பண்ணலாமா, இங்கே பணம் அதிகம், அங்கே லட்சணம் அதிகம், இங்கே ரெண்டும் அதிகம், இன்னொரு பொண்ணு, ஆனால் படிப்பு கம்மியாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இல்லையா? ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றதுலயே எது எமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம். அதனாலதான் குலதெய்வ கோயிலில் வாக்கு கேட்க சொல்லுவான். எல்லா மனித மதிப்பீடுகளையும் கடந்து இறை சக்தியினுடைய வார்த்தை தான் முக்கியம் என்று நினைப்பது தான். குலதெய்வம் வாக்கு கொடுக்கலன்னா எவ்வளவுதான் எத்தனை பேர் தான் சொன்னாலும் பல பேர் கேட்க மாட்டாங்க. நோ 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 நோ, குலதெய்வம் வாக்கு வேணாந்துருச்சு. எது எமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எது எங்களுக்கான வழி நீ தான் காட்டணும். ஏன்னா நீ வழிகாட்டிட்டேன்னா எங்களுக்கு ஒரு மூடத்தனமான அல்லது கண்மூடித்தனமான அல்லது ஒரு சரியான நம்பிக்கை வந்துடும். அவர் காட்டினது அதுதான், அதுல என்ன வந்தாலும் சரி, அவர் காட்டின வழி அவ்வளவுதான், என்னானாலும் சரி. போற்றுவோர் போற்றட்டும் புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும் ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் சொன்னால் எடுத்துரைப்பேன் அவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் அப்படிம்பார் கண்ணதாசன். அந்த மாதிரி சிவபெருமான் காட்டிய வழி இதுங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து பேச்சே கிடையாது, மறு பேச்சே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மேலே ஒன்று இருக்குமா? Full bench supreme court judgment, அதுக்கப்புறம் பேச்சு உண்டா? கிடையாது. அந்த மாதிரி தான். எனவே சிவபெருமானிடம் ஒரு குழப்பமுள்ள மனநிலையில் இருக்கிறவர்கள் தான் நாம் எல்லோரும். இப்படி கேட்கிறோம், எங்களுக்கு வழிகாட்டு, இப்படி போறதா அப்படி போறதா, இதை செய்யறதா அதை செய்யறதா, பையனை இங்க சேர்க்கறதா இங்க சேர்க்கறதா, பொண்ணுக்கு இந்த காலேஜா அந்த காலேஜா, எத்தனை குழப்பம். மது வளர் பொழில் சூழ், தேன் நிறைய உடைய பூக்கள் இருக்கிற குளம், வயல், அற்புதமான ஊர் அது, அழகான ஊர், நல்ல ஊர். ஊர் நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க. வளமான ஊரிலே மக்கள் வளமாகத்தானே இருப்பார்கள், திருட்டு குறைவாக இருக்கும், ஏன்னா எளிதாக கிடைக்கும். வளமான மக்கள்னா யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. மதுவளர் பொழில் சூழ் உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொள்ளும் ஆறு. ஆறுனா வழி, தண்ணீர் தன்னுடைய வழியை தானே கண்டடையும். அதனாலதான் வழியை தேடுகிற தண்ணீருக்கு ஆறு என்று பெயர். எங்களுக்கான வேலை என்ன எல்லாம் நீ தான் காட்டணும், காட்டும். உண்மையான பக்தி இருக்கிறவர்களுக்கு சகுனத்தின் மூலமாக, மனித தூதர்கள் மூலமாக சகுனம் காட்டுகிறது. நீங்க கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க, சகுனத்தினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம உங்க வாழ்க்கையிலே இருக்கும்.
இதை செய்யலான்னு போனோம், வேணவே வேணான்னு கடவுள் தடுத்துட்டாரு. ஆமா, இப்படி எத்தனையோ இருக்கும். அதனால்தான் சிவபெருமானை வரையறுக்க முடியவில்லை. சில பேர் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு நான் போக மாட்டேன், அந்த கோயிலுக்கு நான் போனதுல இருந்து என் வாழ்க்கையில நல்லதே நடக்கல, அதனால அந்த கோயிலுக்கு போக மாட்டேன்னு திட்டுறவன் 10 பேர் இருப்பாங்க. ஆமா, திருப்பதி கோயிலுக்கு அதுக்கப்புறம் நான் போறதில்லைங்க எத்தனை பேர் சொல்றவங்க இருக்கா. நான் வழிபாட்டையே விட்டுட்டேங்க, கடவுள் வழிபாட்டையே நிறுத்திட்டேங்க, கடவுள் கும்பிடுறதே பிடிக்கலங்க, என் வாழ்க்கையில் அப்படி ஆயிடுச்சுங்க சொல்றாங்க. அப்ப பிடிச்சவன் சில பேர், பிடிக்காதவன் சில பேர். அது பழச்சுவைன்னு சொல்றவன், அமுதம்னு சொல்றவங்க, அவனை அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்றவங்க, அவர் சிவ கடவுள் இவ்வளவுதாங்க கடவுள் சிம்பிளுங்க என்று சொல்லுகிறவர்கள். தேவர்களுக்கும் தெரியாது, சராசரி மனுஷனுக்கு தெரியுது இல்லையா? இப்படி இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே டிஃபைன் பண்ண முடியாது, வரையறுக்க முடியாது, ஒரு கூட்டுக்குள் அடைக்க முடியாது. அப்படிப்பட்டவன் சிவபெருமான். எனவே எங்களுக்கு குழப்பம் இருக்கிறதா? உங்களுக்குள்ளே குழப்பம் இருக்கிறதா? பெரிய ஒரு முடிவெடுக்க முடியலையா? எல்லாமே நல்லதா தோணுதா? எது better, which is better out of the good அப்படின்னு தோணுதா? அதாவது which is the best out of the better அப்படிங்கிற குழப்பம் இருக்கா? இந்த பாடலை போய் சிவபெருமானிடம் சொல்லுங்கள், உங்கள் மனது தெளிவாகும், புத்தி தெளிவாகும், சரியான முடிவை எடுப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.